ராஜ்குமார் நான் கூப்பிடுவேன். ராஜ்குமார், என் மைக்கு மைக்கு வால்யூமே இல்லையாப்பா? Hello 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 ஏப்பா
ரேடியோ செட்டு போடுறவர் அந்த மைக்கை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுப்பா. அந்த மைக்கு சரியாவே கிளியரா இல்லை.
ஹலோ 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 உள்ள வாப்பா.
டிஜிஎம் கள்ளக்குறிச்சி எங்க இருக்கீங்க? இன்னும் ஒண்ணுமே தெரியல, எங்க இருக்கீங்க தெரியலையே.
ஹலோ
டிஜிஎம் கள்ளக்குறிச்சி.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க. கல் டிஜிஎம் கள்ளக்குறிச்சி களத்தை நோக்கி அருகாமையில் வந்து விட்டார்கள்.
இதனைத் தொடர்ந்து இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆடப்போகின்ற அணிகள் K A K C Salem, Sakthi Brothers Anthiyur B. Will be ready. The first call for you. முதல் அழைப்பு Sakthi Brothers B Anthiyur, K A K C Salem. அதனைத் தொடர்ந்து பாரதி திருநெல்வேலி, உதய நினைவு காசிபாளையம்.
அறிமுகம் உண்டுப்பா. ஹலோ, இந்த மேட்சுக்கு அறிமுகம் உண்டு. சிவராம், இந்த போட்டியினை வேலூர் மாவட்ட கபடி துணைத் தலைவரும் முன்னாள் மாநில விளையாட்டு வீரரும் முன்னாள் ஏகேபி ஆபீசருமான மதிப்புக்குரிய சி கே வேலுநாதன் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அணிவகுப்பு அறிமுகம் கண்டு போட்டி துவக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சுந்தரம் மைக் பிடிங்க. கே கே சேரானும் கே கே சி அந்தியூர் பியா. அடுத்து ஆடப்போகின்ற அணிகள் K A K C Salem, Anthiyur B. தயார்படுத்திக் கொள்ள வேண்டுகிறோம். பஸ்கால் பரியும், பிளீஸ் பி ரெடி. வாங்க வாங்க, முதல்ல வாங்க, சீக்கிரம் வாங்கம்மா. லேட்டா வரைக்கும் ஷூ கட்டுறீங்க வந்து. நான் பத்து நிமிஷம் கூப்பிடுறேன் உங்களை, ஏன் உள்ள படிக்கிறீங்க? என்ன பழக்கம் தெரியல. லேட்டா வர வேண்டியது, லேட்டா ஷூ கட்ட வேண்டியது.
சக்தி பிரதர்ஸ் அணியில் வீராங்கனைகள் தேசிய போட்டியில் பங்கு பெற்று நாம் வேலூர் மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள்.
அதில் விளையாடும் வீராங்கனைகள் அனைவருமே தேசிய வீராங்கனைகள், பல்கலைக்கழகத்தில் அகில இந்திய பல்கலைக்கழக வீராங்கனைகள் தான் விளையாடுகின்றார் விளையாடுகின்றார்கள். அவர்கள் நமது மாவட்டத்திற்கு வருகை தந்திருப்பது மாவட்டத்திற்கே பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம்.
நாலு பேர் லைன் பண்ணுப்பா. சுந்தரம் விசிலடியா உட்காந்தே இருப்பாங்க, நீ விசிலடிச்சு கூப்பிடணும்.
சக்தி பிரதர்ஸ் அணிகளை வழிநடத்தும் பயிற்சியாளர்
திரும்ப நம்ம சால்வை போறோம், நம்ம சால்வை எடுத்துக்கணும்.
கோவிந்த் என்கின்ற சுரேஷ்
சால்வை கொடு.
அவர்கள் தமிழக ஜூனியர் அணிக்காக பயிற்சியாளர்கள் சென்று சிறப்பான முறையில் அணிகளை வழிநடத்தி தமிழக அணிக்கு மிகவும் பெருமை சேர்த்து வந்த பயிற்சியாளர் என்பதை இங்கே அனைவருக்கும் தெரியப்படுத்துகின்றோம். இந்தியாவிலே தலை சிறந்த அணி ஹரியானாவிடம் ஒரு புள்ளியில் தோல்வி கண்டு தமிழக அணி திரும்பியது என்பது அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய வீராங்கனைகள் நான்கு அணிகள் சக்தி பிரதர்ஸ் அணியில் விளையாடுகின்றார் என்பதை உங்கள் அனைவருக்கும் நினைவுபடுத்துகிறேன். அவர்களுக்கு கைத்தட்டல் அதிகம் கரகோஷம் தந்து உற்சாகப்படுத்துமாறு உங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றோம்.
வேலூர் மாவட்ட துணைத் தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய சி கே அவர்கள் இந்த அணிகளை அறிமுகப்படுத்துகின்றோம். லைன் up, line up, line up. சிறப் அப்சரா போ, அப்சரா போப்பா. ஏய் அங்கே போய் நில்ற. நில்லு. நீ சிறப்பாக கூட்டிட்டு போ, சிறப்பாக கூட்டிட்டு போ. சாமி எடுத்துக்கோ. சி கே அவர்களுக்கு இணைச் செயலாளர் சபி தாமணி அவர்கள் இந்த சால்வையை அனுபவிக்கின்றார். வேலூர் மாவட்ட சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகின்றது. அதை கூட்டிட்டு போ தாமணி. சி கே வெங்கடேசன், வேலூர் மாவட்ட கழக துணைத் தலைவர், முன்னாள் மாநில விளையாட்டு வீரர். நமது வேலூர் மாவட்டத்திற்காக ஒரு இரண்டு முறை மூன்று முறை மாநில போட்டி பங்கு பெற்றவர் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். சி கே செட்டிக்குப்பத்தை சேர்ந்தவர்.
Mister Madan pro kabaddi, pro kabaddi umpire, Yuva series umpire, இவர் world cup umpire Sandhya pro kabaddi. Madan, Vinod, Rajesh, Kokila, Suresh coach. Suresh state player, நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல மூணு முறை விளையாடியவர். யாரு? ஆ வர சொல்லு. நம்பர் ஃபைவ் ஆமா, நம்பர் ஃபைவ் யாரு? ஆ defence. S S S S அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக சிறப்பு செய்யப்படுகின்றது. பெஸ்ட் டிஃபென்ஸ்
தமிழகத்தில் டாப் டிஃபெண்டர், சப் ஜூனியர் முதல் ஜூனியர் வரை தேசிய போட்டியில் பங்கு பெற்று தமிழகத்தில் பெருமை சேர்க்கக்கூடியவர்.
எடுத்து பூ எடுத்துருப்பா. நீயே பூ எடுத்து அந்த பூ எடுத்து அப்படியே எடுத்துருங்க. ஏய் இது எங்கடா வனஜமணி, அந்த இதை இதை எடுத்துருவா. அடுத்து யாருப்பா? ஏய் பல அடுத்து யாரு யாரும்? அடுத்து ஆடப்படுகின்ற அணி K A K C sub Sakthi brothers B. Ready பண்ணுங்கம்மா, ப்ளீஸ் ரெடி வாமா, டைம் இல்லை, கொஞ்சம் வாக் பண்ணுங்கம்மா. தயவு செய்து இரணிகளும் இப்போதே தயார் செல்ல வேண்டுகிறோம். யார் ஆஃபீஸர் கிடையாது. மதுனுங்க, அதுக்கப்புறம் அவன் திவா திவாகரா அப்படின்னா இன்னொருத்தங்கான சிவானந்தங்க. இப்போ டீம் பாரு.
ஒயிட் பேலன்சிங் பாருங்க.
Super raid T G M Kallakurichi super raid. வளர்ந்து வரும் வீராங்கனைகள் கள்ளக்குறிச்சி டிஜிஎம். தொடர்ந்து பரிசுகளையும் செல்லும் இடமெல்லாம் வென்று வரக்கூடிய அணி டிஜிஎம் கள்ளக்குறிச்சி அணி.
மூன்றுக்கு மூன்று. சக்தி சந்தியூர் மூன்று, பிஜிஎம் கள்ளக்குறிச்சி மூன்று.
பாடுகின்ற வீராங்கனை சௌந்தர்யா. சௌந்தர்யாவை தெரியாதவர்கள் எந்த கபடி ரசிகர்களும் இருக்க முடியாது. அவர் இந்தியாவிலே அளவிலே மிகவும் புகழ்பெற்ற ஒரு வீராங்கனை சௌந்தர்யா. தமிழகத்தில் மட்டுமல்ல இந்திய அளவிலே புகழ்பெற்றவர் ஆல்ரவுண்டர் சௌந்தர்யா.
பாடுகின்றவர் சத்யா, சிறந்த லெப்ட் ரைடர் தமிழகத்தில், ஆல்ரவுண்டர். அவரும் அருமையாக ஆடக்கூடியவர். பல தேசிய போட்டியில் பங்கு பெற்றவர் Soundarya Sathya.
The next match article first call K A K C Salem Sakthi Brothers.
K A K C Salem தயார் நிலையில் இருக்க வேண்டும். ஆட்டம் முடிந்தவுடன் ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும்.
Suresh, உன் பிடி போக சொல்லுங்க. பிடி வந்து மேட்ச் நான் போ போமா, பிடி எழுதிருமா, சக்தி பேஸ் போமா. அவன் பண்றாங்க, இங்கே உட்காந்துருக்க. போ போ போய் ரெடி பண்ண முடியும். கேகேசி வா பண்றாங்க. அதே எங்க அப்பா சூப்பர் டை அற்புதமாக பண்ணினார் சௌந்தர்யா. இந்த பிள்ளைகளை இறங்கி பெற்றுக் கொடுத்தார். போ ஓடுமா ஓடுமா, வா பண்றாங்க வாங்க. ஒரு சூழல் கற்றுக்கணும், இங்க இங்க வந்து கத்தக்கூடாது. அதுக்கு வந்து அடுத்து ஆடுகின்ற கே கே சி அணியை தொடர்ந்து பாரதி திருநெல்வேலி உதயநிலவு காசிப்பாளையம் ரெண்டு சொல்லுங்க சார். ரெடி பண்ணிங்க சார், நீங்க இப்ப ரெடி பண்ணிக்கலாம். பாரதி திருநெல்வேலி உதயநிலவு காசிப்பாளையம். இந்த கே கே சி அடுத்த மேட்ச் அடுத்த மேட்ச் நம்ம வா பண்ணுமா சக்தி பிரதேஷ் அவங்க எதுக்கு வா பண்றாங்க பாரு.
சக்தி பிரதேச பி அணியினர் ஆடுகளம் அருகாமையில் இருக்கின்றார்கள். கே ஏ கே சி அணியினர் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வர வேண்டும். Super raid, four point, bonus plus three.
Second call, the next big match, the match between Sakthi Brothers B Anthiyur, K A K C Salem. Both manager be ready. தம்பி பதினேழு போட்டுருப்பா, பதினேழுக்கு ஆறு. அம்மா வா பண்ணிமா K A K C please late பண்ணாதீங்க. K A K C Salem, Sakthi Brothers B Anthiyur.
Seventeen six. இடைவேளை நேரத்தின் புள்ளிகள் seventeen six favour of Sakthi Brothers Anthiyur.
லீக் போட்டியில் அடுத்து ஆடப்போகின்ற அணிகள் K A K C Salem. Last four minutes.
Charger நிற்காது.
உள்ள வா, உள்ள வந்துருமா.
ராகேஷ்ண்ணா.
மணி ஒரு மணிக்கு முடியும், பார்ப்போம்.
அருணண்ணா. நோ அருணண்ணா. நோ அருணண்ணா. சார்ஜர் நிற்காது. எயிட்டீன் மினிட்ஸ் சீக்கிரமாக இருக்கு. எங்கே லைவ்க்கா?
Last two minutes Sundara, two minutes. கடைசி இரண்டு நிமிடம் ஆட்டம் முடிவடைய. கேகேசி சேலம் கேகேசி அணியினர் உடனே ஆடுகளத்திற்கு அலங்கரிக்க வேண்டும்.
உள்ள உள்ளமா That's a penalty. The league match, the match between Shakti Brothers B Anthiyur, K A K C Salem. உள்ள வாங்க. கடைசி அழைப்பு உள்ள வந்துரு. ஆ டீம் உள்ளவாமா கேஏகேசி சார் வழி விட்டுருங்க சார். சார் டீம் வழி விட்டுருங்க வரத்துக்கு ப்ளீஸ். இங்கேயே வழி நிற்கிறீங்க ப்ளீஸ் சார், வழி விடுங்க சார். திரும்ப கமிட்டி ஆளுங்களே காணோம். அறக்கட்டளை.
கேகேசி அணியினர் ஆடுகளத்தை நெருங்கிவிட்டார்கள். சக்தி பிரதர்ஸ் பி அணி உடனே ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும்.